Hi friends, welcome to Ganga collection. இன்றைக்கி நம்ம வீடியோவில் வந்து ஒரு சூப்பரான aliyacut umbrella குர்ட்டிஸ் வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா இப்போ வந்திருக்க நியூ அரைவல்ஸ். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா எம் டூ ட்ரிபிள் எக்ஸ்எல் மொத்தம் அஞ்சு சைஸ் வந்து அவைலபிள் இருக்குது. நல்ல ஒரு லாங் அம்பர்லா. ஸோ நம்ம எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா ஃபுல் பீக்கோட நம்ம பார்த்துடலாம். ஸோ நான் ஃபஸ்ட்டு எடுத்திருக்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு க்ரீன் கலர், நல்ல ஒரு க்ரீன் கலர், நல்ல லாங் அம்பர்லா. உங்களுக்கு இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா embroidering work and mirror work கொடுத்துருப்பாங்க. இந்த குர்த்தியில் வந்து வெறும் எம்ப்ராய்டிங் மட்டும் இருக்குது. அடுத்து இந்த பிரிண்ட் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபேப்ரிக்கோட உள்ள பிரிண்ட்டு. ஸோ இது வந்து வாஷ் பண்ணாலாம் போகாது. ஸோ சூப்பர் குர்த்தி. இதோட ஸ்லீவ் எல்லாமே பார்த்தீங்கன்னா three by four sleeve. And இதோட ஃபேப்ரிக் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரயான் ஃபேப்ரிக். அண்ட் சில இதில் இந்த aliyacut umbrella குர்ட்டிஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா சிலது ஃபுல் ரயானாகவும் வரும் அண்ட் ரயான் மிக்ஸ் காட்டனாகவும் வரும். ஸோ இந்த மாதிரி மிக்சிங் ஃபேப்ரிக்காகவும் வரும். ஸோ நீங்கள் எப்பயுமே புக் பண்ணுறப்ப சைஸும் சரி ஃபேப்ரிக்கும் சரி என்கிட்ட வந்து கேட்டுட்டு புக் பண்ணுங்கள். இது என்ன ஃபேப்ரிக், இந்த சைஸ் எனக்கு சூட் ஆகுமான்னு கேளுங்க. நீங்கள் வந்து கேட்காம புக் பண்ணிடுறீங்க, அதுக்கப்புறம் ப்ராடக்ட் பார்த்துட்டு நான் இந்த ஃபேப்ரிக் நினச்சேன், இந்த சைஸ் கரெக்டாக வரல அப்படின்னு சொன்னீங்கன்னா கண்டிப்பாக வந்து ரிட்டன் வந்து எடுத்துக்க மாட்டோம். டேமேஜ் மட்டும்னா மட்டும்தான் ரிட்டன் எடுத்துக்குவோம். அண்ட் அது வந்து ஓப்பன் வீடியோவோட நீங்கள் காமிச்சிங்கன்னா மட்டும்தான் அது ரிட்டன் எடுத்துக்குவோம். ஸோ புக் பண்ணுறப்பயே கேர்ஃபுல்லாக நல்லா நாலு தடவை கேட்டுட்டு புக் பண்ணுங்கள். ஸோ நெக்ஸ்ட் கலர் பார்க்கலாம். இது பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு பிங்க் கலர். எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அழகாக வந்து ஃப்ளவர் டிசைன் கொடுத்துருப்பாங்க. நான் இப்போ காமிக்கக்கூடிய எல்லா கலர்ஸ்க்குமே ஒயிட் லெக்கினே போட்டாலே போதுமானது தான் நினைக்கிறேன். எல்லாமே எல்லாமே சூப்பரான டார்க் கலர். அதில் வந்து இந்த மாதிரி ஒயிட் கலர் ஃப்ளவரே இருக்கிறனால நம்ம ஒயிட் லெக்கினே சூப்பராக இருக்கும். அண்ட் நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு மஸ்டர்ட் கலர் சூப்பராக இருக்குது. அண்ட் நெக்ஸ்ட்டு ஒரு பிங்க் கலர் தான். ஆனால் இது வந்து என்னென்னா ஒரு ஒயின் கலந்த பிங்க் அந்த மாதிரி இருக்கும், அழகாக இருக்குது. அடுத்து white colour, white and black. இந்த aliyacut வந்து இந்த டிசைன் வந்து கொஞ்சம் வேற மாதிரி வரும், இந்த மாதிரி வரும். இதுக்கு முன்னாடி காமிச்சதெல்லாம் இந்த இடத்துல டிசைன் வந்து வேற மாதிரி வரும். அடுத்து இது இன்னொரு பிங்க் கலர், இந்த குங்கும கலர் சொல்லுவோம்ல அந்த மாதிரி கலர். எல்லாமே நல்ல ஒரு கிராண்டாக ஃபங்க்ஷனுக்கு போட்டு போகிற மாதிரி இருக்குது. இப்போ நான் கையில் வச்சுருக்கிறது வந்து ட்ரிபிள் எக்ஸ்எல் சைஸ். ஸோ அதனால தான் இந்த குர்த்தி பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பஸ்ட் சைஸ் எல்லாமே நல்லா பெருசாக தெரியும் உங்களுக்கு. அடுத்து சூப்பரான ஒரு பர்பிள் கலர். இது வந்து கேட்லாக்ல இதே கலர் தான் இருக்கும். சேம் ரியல் கலருமே இதுதான். நீங்கள் கேட்லாக் தான் நான் குரூப்பில் வந்து ஷேர் பண்ணுவேன். இதோட ரியல் கலருமே என்கிட்ட கேளுங்க. சில கேட்லாக் மட்டும் ரியல் கலர் வந்து கொஞ்சம் சேஞ்சிங்காக இருக்கும். ஸோ கண்டிப்பாக ரியல் கலர் பார்த்து புக் பண்ணுங்கள். கண்டிப்பாக எல்லோரும் வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு வந்து எல்லா ட்ரெஸ்ஸோட ஃபுல் பிக்கும் கண்டிப்பாக தெரியும். அண்ட் இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா இதே டிசைன்லேயே இதுக்கு முன்னாடி ஒன்று பார்த்துருப்பீங்க, அது வந்து பிளாக்கு. பட் இது வந்து ப்ளூ வித் டார்க் க்ரீன். இந்த ஃப்ளவர் ஃபுல்லாமே டார்க் க்ரீனில் இருக்கும்.
அண்ட் அதே மாடல்லே பார்த்தீங்கன்னா ஒயிட் வித் பிங்க். ஸோ இதோட ப்ரைஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா four double nine and four double nine plus shipping. இதே பை டூ ரெண்டு பீஸாக எடுத்தீங்க அப்படின்னா all over India free shipping. So சூப்பரான பிங்க் கலர். அண்ட் அடுத்து இது பார்த்தீங்கன்னா நேவி ப்ளூ நேவி ப்ளூ. இப்போ நான் காமிச்சிட்டு இருக்க எல்லா கலருமே பார்த்தீங்கன்னா எம் சைஸ் மட்டும் தான் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். ஸோ எம் சைஸோட மெஷர்மெண்ட் வந்து பஸ்ட் மெஷர்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா தேர்ட்டி எயிட். அண்ட் இதோட ஹைட் நான் சொல்ல மறந்துட்டேன். டாப்போட ஹைட் பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி இன்ச்சஸ் வரும். இது சூப்பரான க்ரீன் கலர். அண்ட் இந்த ஒயிட் மாடல்லே பார்த்தீங்கன்னா ஒயிட் அண்ட் ப்ளூ மிக்சிங் இது. அடுத்து இது வந்து ப்ளூ. இதுக்கு முன்னாடி ஒரு ஒரு கலர் காமிச்சிருப்பேன், அது வந்து நேவி ப்ளூ. இது வந்து ஒரு ப்ளூ அண்ட் ஒரு க்ரீன் கலர், சூப்பர் க்ரீன். அடுத்து இன்னொரு பிங்க், ஒரு லைட் பிங்க் மாதிரி. அதாவது இதுக்கு முன்னாடி காமிச்சதெல்லாம் நல்லா ஒரு டார்க் பிங்க், அதை விட இது கொஞ்சம் கம்மியாக மிட்டாய் பிங்க் அந்த மாதிரி சொல்லுவாங்கல்ல. ஸோ இந்த கலெக்ஷன் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் கொடுத்துருங்க, ஷேர் பண்ணுங்க அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஸோ நம்ம வந்து ஒரு மூணு வருஷமாகவே நம்ம வந்து ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கோம். நம்மக்கிட்ட வந்து நிறைய கஸ்டமர்ஸ், ரீசெலர்ஸ் வந்து ப்ராடக்ட் வாங்குறீங்க. ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு ரிவ்யூஸ் பிடிச்சிருக்கிற பட்சத்தில் உங்களோட ஃபேமிலி அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். எப்பயுமே சப்போர்ட் பண்ணுங்கள் கங்கா கலெக்ஷனை. Thank you friends.